ஒரு நிமிஷம், இந்த பாருங்க, நீ பெயின் ரொம்ப இருக்கு, அதுக்கு ஏதாவது எக்ஸசைஸ் பண்ணலாம் அப்படின்னா இந்த சிம்பிள் 3 எக்ஸசைஸ் நீங்க பண்ணுங்க. நீ பெயின் ரொம்ப எஃபெக்டிவா இருக்கும். நீங்க பண்றப்ப இந்த வலி நல்லா குறையும். இந்த சப்போஸிங் லெஃப்ட்ல பெயின்னு வச்சுக்கோங்களேன், நீங்க வந்து இந்த டோல வந்துட்டு 1 2 3 4 5 10 டைம்ஸ் பண்ணுங்க. அப்புறம் இந்த கால் இருக்கு இல்லையா, வலது காலை இப்படி உள்ள கொண்டு வந்துருங்க. கொண்டு வந்துட்டு இது பண்ணுங்க. இந்த காலை நேராக்கி 1 2, கீழே வைக்கக்கூடாது கால், 3 4 5. இது ரெண்டாவது எக்ஸசைஸ். இதுவும் 10 கவுண்ட் பண்ணுங்க. மூணாவது எக்ஸசைஸ் பாருங்க. இந்த கால் இருக்கு இல்லையா, இதை நேராக்கி இதுக்கு லேசா கொஞ்சம் மடக்கிங்க. இந்த காலை தூக்கிங்க. முன்னாடி போய் இந்த ஹீலை கீழே தொட ட்ரை பண்ணுங்க. முன்னாடி போயிட்டு ஹீலை தொட ட்ரை பண்ணுங்க. 1 2 3 4 5 6. இதுவும் 10 தடவை செய்யுங்க. ஸோ இந்த 3 எக்ஸசைஸ் நீங்க பண்ணுங்க. இது பண்ணீங்கன்னா எஃபெக்டிவா இருக்கும். நீங்க ரொம்ப ஈஸியாக அந்த பெயின்லேருந்து வெளில வந்துடலாம். முயற்சி செஞ்சு பாருங்க. பண்ணிட்டு உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸ்ல கொடுங்க. Thank you so much. Bye.